நம்பிக்கை வீண்போகாது.
ஒரு கிராமத்துல மாதவன்னு ஒரு பணக்காரன் வாழ்ந்துட்டு இருந்தான். அவன் எல்லார்கிட்டயும் அன்பா பழகுவான். ஏழைகளுக்கு தினமும் சாப்பாடு போடுவான். லக்ஷ்மின்னு ஒரு பொண்ணு தினமும் தயிர் கொண்டு வந்து கொடுப்பா.
லக்ஷ்மி, வழக்கம் போல நாளைக்கு ஒரு பானை தயிர் கொண்டு வந்துரு.
சரிங்க ஐயா, நான் நாளைக்கு காலையிலே கொண்டு வந்துடுறேன்.
துரதிர்ஷ்டவசமா லக்ஷ்மியோட மாடு பால் கறக்கல. அதனால அவளால தயிர் செய்ய முடியல. பயந்துகிட்டே மாதவன் வீட்டுக்கு லக்ஷ்மி போனா.
ஏன் தயிர் கொண்டு வரல? இனிமே இங்க வராத, போய் ஏதாவது ஆத்துல விழுந்துரு.
லக்ஷ்மி அப்பாவி பொண்ணு. மாதவன் சொன்னதை செய்யறதுக்காக ஒரு ஆத்துக்குள்ள இறங்கி ரொம்ப ஆழத்துக்கு போயிட்டா. அப்போ ஒரு குரல் கேட்டது.
அங்கேயே நில். இந்தா, இந்த பானையில் தயிர் இருக்கு. இதை எடுத்துச் செல். இதிலிருந்து தயிர் எடுக்க எடுக்க குறையாமல் வந்து கொண்டே இருக்கும். உன் முதலாளியிடம் கொடு. மிகவும் சந்தோஷப்படுவார்.
லக்ஷ்மி அந்த பானையோட மாதவன் கிட்ட போனா.
நீ ஏன் திரும்பவும் இங்க வந்த? இந்த பானை தயிர் எனக்கு போதாது.
இல்ல ஐயா, உங்களுக்கு தேவையான அளவை இந்த பானையில இருந்தே எடுத்து தரேன்.
முட்டாள் மாதிரி பேசாத. அது எப்படி முடியும்? நான் உன்னை நம்ப மாட்டேன்.
லக்ஷ்மி ஆத்துக்குள்ள இறங்கி போன போது நடந்த விஷயத்த சொன்னா.
நீ சொல்றது உண்மையா இருந்தா இந்த வாளி நிறைய தயிர் கொடு பார்க்கலாம்.
லக்ஷ்மி தன்னோட பானைய அந்த வாளியில சாச்சா. வாளியும் நிறைஞ்சது. மாதவன் நம்பிக்கை இல்லாம வீட்ல இருந்த எல்லா பாத்திரத்தையும் கொண்டு வந்தான். லக்ஷ்மி எல்லாத்தையும் தன் பானைய வச்சு நிரப்பிட்டா.
லக்ஷ்மி, நிச்சயமா கடவுள் தான் உன்னை காப்பாத்திருக்காரு. இந்த பானையும் அவர்தான் கொடுத்திருக்கார். உண்மையான நம்பிக்கை வீண் போகல. நீ ரொம்ப உயர்ந்தவள்.
நம்பிக்கை என்றும் பொய்த்துப் போகாது.